எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல சண்ட தாண்டவ மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு காலத்துல நிசும்பன் சும்பன் அப்படின்னு ரெண்டு அசுரர்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க. பார்வதி தேவி இறைவனோட அனுமதி பெற்று அந்த அசுரர்களை அழிக்க புறப்படுறாங்க. அம்பிகையோட பேரெழில கேள்விப்பட்ட நிசும்பன் தன்னை மணமுடித்து கொள்ளும்படி தூதுவர்களை அனுப்புறான். அம்பிகையும் அதற்கேற்றபடி ஒரு திருவிளையாடல் பண்றாங்க. என்ன போர்ல வெல்பவர்களை நான் மணமுடிக்க இயலும் அப்படின்னு ஒரு செய்தி அனுப்புறாங்க. அதன் காரணமா ஒரு பெரும் போர் நடக்குது. நிறைய அசுரர்கள் போருக்கும் வர்றாங்க. அப்படி சண்டன், முண்டன், நிசும்பன், சும்பன் இந்த அசுரர்கள் எல்லாம் போர்ல மடியிறாங்க. அந்த சமயம் அசுரர்களுக்கு துணையா இரத்த பீசனன் அப்படின்னு ஒரு அரக்கன் வரான் போர் தொடுக்க. அவன் உடம்புல இருந்து எத்தனை சொட்டு ரத்தம் பூமியில சிந்துதோ அத்தனை ரத்த பீசன்கள் உருவாகுறாங்க. அவனை கொன்னாதான் இந்த போர் முடியும், இல்லாட்டி நிறைய ரத்த பீசன்கள் உருவாகிக்கிட்டே இருப்பாங்க. அதனால பார்வதி தேவி அவங்க அம்சத்திலேயே காளியை தோற்றுவிக்கிறாங்க. நான் அவனை கொல்லும் போது நீ அவனுடைய ரத்தம் பூமியில விழுந்துடாம அந்த ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு காளிக்கு ஆணையிடுறாங்க பார்வதி தேவி. அதே மாதிரி போர் செய்யறப்போ வர்ற ரத்தத்தை எல்லாம் பூமியில விழாம அதையெல்லாம் பிடிச்சு காளி குடிச்சிடுறாங்க. இதன் காரணமா மிகவும் மகிழ்ந்த அம்பிகை காளிக்கு சண்டி அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. மேலும் சிவபெருமான் அருகில நடனம் புரியும் வரத்தையும் கொடுக்கறாங்க. ஆனா இரத்த பீசனின் ரத்தத்தை குடிச்சதுனால அரக்க குணம் காளிக்கு வந்து ரொம்ப ஆற்றல் மிக்கவளா மாறி ஆணவம் கொள்றா. இதன் காரணமா ஆக்ரோஷ காளியா மாறி உலகையே நடுநடுங்க வைக்கிறா. உலகமெல்லாம் சுற்றி வந்த காளி திருவாலங்காட்டுக்கு வர்றா. இந்த விஷயம் சிவபெருமானுக்கு தெரிஞ்சதும் காளியின் ஆணவ போக்க அகற்ற சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டு ஆலங்காட்டுக்கு வர்றாரு. இறைவனின் பூதப்படைகளும் காளியின் படைகளும் மோதுது. காளியின் படைகள் அழிந்து போகுது. தோல்வியின் விளிம்பில் இருந்த காளி இறைவனை நடன போருக்கு அழைக்கிறார். இறைவனுக்கு நடனம் ஆடுவதுனா கேட்கவா வேணும்? உடனே அவரும் நடன போருக்கு தயாராகிறார். ரெண்டு பேரும் ஆடத் தொடங்குறாங்க. நந்தி, தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் இசை இசைக்க ரெண்டு பேரும் ஆடுறாங்க. காளியும் இறைவனுக்கு ஈடு கொடுத்து ஆடுறாங்க.
இறைவனின் ஆட்டம் தொடர்ந்தபடியே இருக்கு. காளியும் சளைக்காம ஆடுறாங்க. முடிவு என்ன ஆகும்னு எல்லாரும் ஆர்வத்தோட பாக்குறாங்க. அந்த சமயம் இறைவனின் காதில் இருந்த குழை ஒன்று, குழை அப்படின்னா குண்டலம், குண்டலம் ஒண்ணு கீழே விழுகுது. இறைவன் அந்த குண்டலத்தை நடனமாடியபடியே தன்னோட காலினால எடுக்கிறாரு. அதை அப்படியே காலில் இருந்த குண்டலத்தை காது வர தூக்கி கொண்டு சென்று அந்த காதுல பொருத்துறாரு. காலை தூக்கி செவி வரை கொண்டு வந்து சிவபெருமான் ஆடியது போல ஒரு பொண்ணால ஆட முடியுமா? அவ்வளவு பேர் சுற்றி இருக்க சபையில. அதனால நாணம் கொண்டு காளினால அப்படி செய்ய முடியாம தோத்தும் போயிடுறாங்க. காளியின் ஆணவத்தை அடக்க சிவபெருமான் ஆடிய நடனமே இந்த சண்ட நடனமாகும். அதனை விளக்கும் மூர்த்தியே சண்ட தாண்டவ மூர்த்தியின் திருக்கோலம். அதர்மத்தை அழிக்க பார்வதியின் அம்சமாக தோன்றியவள் தான் காளி. ஆனா ரத்தபீசனின் ரத்தத்தை குடிச்ச காரணத்தினால ஆணவ போக்க கொண்டவளா மாறிடுறா. அந்த அசுரன் ரத்தம் காரணமா தான் காளி இந்த ஆணவ போக்கினை கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு இறைவனுக்கு தெரியும். அதனால தான் அவளோட ஆணவத்தை போக்கி அவளை அன்னை காளியா மாத்தணும்னு இறைவன் திருவுள்ளம் கொள்றாரு. மேலும் ஆணவம் கொண்டிருப்பவர் திருமாலா, பிரம்மாவா, காளியா, தேவர்களா, அசுரர்களா, மனிதர்களா என்றெல்லாம் இறைவன் பார்க்க மாட்டார். யாரா இருந்தாலும் அவர்களுடைய ஆணவத்தை அகற்றி அருள் புரிவதே அவருடைய கடமையா இருக்கு. ஆலம் காட்டிலே சிவபெருமான் நிகழ்த்தி இந்த சிறப்பான செயலை பற்றி பார்ப்போம். காதில இருந்த குண்டலம் விழுந்ததை யாரும் கவனிக்கல. அந்த நேரத்துல சிவபெருமான் அதை பற்றி கவலைப்படாம தொடர்ந்து ஆடி இருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. கீழே விழுந்த குண்டலத்தை காலாலே எடுத்து பொருத்தினா காளியால அதே மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு அந்த சந்தர்ப்பத்தை அவர் சாதுரியமா பயன்படுத்தி இருக்காரு. செய்வதற்கு அருமையான சந்தர்ப்பம் ஒன்று வழிய வந்து வாய்க்கும் போது அதை சாதுரியமான முறையிலே முடித்து கொள்ள வேண்டும். தர்மத்துக்காக நாம் போரிடும் போது இத்தகைய அரிய சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்துட்டே தான் இருக்கும். அத சரியான முறையில பயன்படுத்திக்கணும். எப்படி சிவபெருமான் ஆடிக்கிட்டே காளியை தோற்கடிக்க வழியை கண்டாரோ அது போல நாமும் வாழ்க்கை என்னும் பயணத்துல எவ்வளவு தீவிரமா லௌகீக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தாலும் இறைவனை அடையும் மார்க்கத்தை எந்த வழியிலாவது பற்றி கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதே இந்த சண்ட தாண்டவமூர்த்தி திருக்கோலம்.
குடந்தை கீழ்கோட்டத்துல sanda thandavamoorthy தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் மூர்த்தியை வணங்கி அதன் அருகில் உட்கார்ந்து தியானம் பண்ணினா தாண்டவ ஒளி கேட்குமாம். மேலும் தாண்டவமூர்த்தியின் பேர் அருளும் கிடைக்குமாம். இப்போ ஆறாம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். சொல்மழிந்த மறை நான்கு ஆறு அங்கமாகிச் சொற்பொருளும் கடந்த சுடர்ச்சோதி போலும், கல்மழிந்த கையிலை மலைவாணர் போலும், கடல் நஞ்சம் உண்டு இருண்ட கண்டர் போலும், மண்மழிந்த மணிவரை தின்தோழர் போலும், மலையறையான் மடப்பாவை மணாளர் போலும், கொள்மழிந்த மூவிலைவேல் குழகர் போலும், குடந்தை கீழ் கோட்டத்து எம் கூத்தனாரே. அதாவது புனிதமான சொற்கள் நிறைந்த நான்கு வேதங்களாகவும் அந்த வேதங்களுக்கு அரணாக செயல்படும் ஆறு அங்கங்களாக இருப்பவரும், சொற்களாகவும் அதன் விளக்கத்தை கடந்தவனாகவும், இமயமலையில் வாழ்பவனும், பாற்கடலில் திரண்டெழுந்த நஞ்சினை தனது கழுத்திலே தேக்கியதால் கருநீரமாக மாறிய கழுத்தினை உடையவனும், மலை போன்று வலிமையான அழகான தோள்களை உடையவனும், இனிமையான அழகை உடைய பார்வதி தேவியின் மணாளரும், அழித்தல் தொழில் செய்பவரும், மூன்று இலை போன்ற சூலத்தை உடையவனும், குடந்தை நகரின் கீழ்கோட்டம் திருக்கோவில் கூத்தனாக உரைகின்றார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் குடந்தை கீழ்கோட்டத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.